அப்படி வருகின்ற வேளையிலே கானகத்திலே விஸ்ரவாகு யாரா விஸ்ரவாகு என்று சொல்லக்கூடிய தந்தையாகப்பட்டவர் வெளியே வந்தார்.
விஸ்ரவாகு விஸ்ரவாகு. சரி, யாரு?
யார் அவர்? பிராமண முனிவர்.
பிராமண முனிவர்.
ஆமா,
சரிங்க, பிராமண முனிவர்.
பிராமண முனிவர்,
நம்ம முட்டை உறவு
பிராமண முனிவர், பிராமண முனிவர்.
முட்டை உறவு தாங்க.
போகட்டும். அப்படி என்னுடைய தாயாகப்பட்டவள் என்னுடைய தந்தை விஸ்ரவாகு முனிவரை கண்டவுடனே, சுவாமி எனக்கு ஒரு காமம் பெருத்து விட்டது, ஆகையால் தற்போது நீங்கள் என்னை சேர வேண்டும் என்று உரைத்தார்கள்.
சரி சரி, ஆகியா
அப்படி உரைத்தவுடனே என் தந்தையாகப்பட்ட நினைத்தார், இதுவோ இருட்டு நேரம், ஆகாத நேரம், ஒன்று சேர்ந்தால் இந்த உலகிற்கு ஆகாத குழந்தை பிறக்கும் என்று உரைத்தார்கள்.
என்ன ஐயா? சரி
என்ன உரைத்தாலும் என் தாயாகப்பட்டவள் கேட்கவே இல்லை.
சரி, என்ன
என்ன செய்தார்கள்? இருவரும் ஒன்று சேர்ந்தார்கள். ஒரு இரவுக்கு எத்தனை ஜாமம்?
எத்தனை ஜாமங்க?
ஒரு இரவுக்கு 4 ஜாமம்.
4 ஜாமம்.
ஒரு ஜாமம் என்பது எத்தனை மணி நேரம்?
எத்தனை மணி நேரங்க?
ஒரு ஜாமம் என்பது 3 மணி நேரம்.
3 மணி நேரம்.
அப்படி ஒரு இரவுக்கு 4 ஜாமம்.
சரி,
அந்த 4 ஜாமத்திலே 4 பிள்ளைகள் நாங்கள் பிறந்தோம்.
4 பேரா?
ஆமா,
எத்தனை நாள் இசு போதா?
பகல் 12, நைட்டு 12, 24 மணி நேரம்.
நம்ம தாங்க
4 ஜாமம்.
அவர் ஃபுல் டியூட்டி இல்லைங்க.
4 பேர் பிறந்தோம். யார் யார் தெரியுமா? முதல் ஜாமத்திலே நான் பிறந்தேன், ராவணேஸ்வரன்.
சரி
ராவணேஸ்வரன் நான் பிறந்தேன். இரண்டாவது ஜாமத்திலே யார் பிறந்தது தெரியுமா?
கிராமத்திலே யாருங்க?
என்னுடைய தம்பி கும்பகர்ணன் பிறந்தான். மூன்றாவது ஜாமத்திலே என் தங்கை சூர்பனங்கை பிறந்தார்.
சரி
நான்காவது ஜாமத்திலே என்னுடைய தம்பி விபீஷணர் பிறந்தார்.
ஆகா, சரி,
எப்படி 4 பேர் பிறந்தோம். 4 பேர் பிறந்து இந்த தென்னிலங்காபுரி எப்படி அடைந்தோம் தெரியுமா?
எப்படிங்க?
ஏய், என்னுடைய தாயாதி, என் தாயாதி என்றால் என்ன?
என்னங்க சொன்னதான் தெரியும்.
என்னுடைய அண்ணன்.
உங்க அண்ணனா?
ஆமா, குபேரனுக்காக தேவசிற்பி புலஸ்தீனை அழைத்து தென்னிலங்காபுரியை அழகிய சீர் அமைத்து அவருக்கென புஷ்ப பல்லக்கை கொடுத்தார்கள்.
ஆ ஆ, சரி சரி,
நான் என்ன செய்தேன்?
என்ன
எப்படியா இருந்தால் நமக்கென ஒரு நாடு வேண்டும் என்பதற்காக பார்த்தேன் குபேரன் மேல் புலி போட்டேன்.
காக
அவன் பயந்து இந்த தென்னிலங்காபுரியும் புஷ்ப பல்லக்கையும் எனக்கே அளித்து விட்டான்.
ஆகட்டுங்க.
பிறகு என்ன செய்தேன்?
என்ன ஐயா?
நாம் எப்படியா இருக்கக்கூடாது என்பதற்காக, அரிய பெரிய வரமதை பெற வேண்டும் என்பதற்காக ஈசனை காண வேண்டும் என்று சென்றேன்.
ஏ சரி,
அப்படி ஈசனை காண்கின்ற வேளையிலே ஈசனிடத்தில் என்னவென்று வரம் பெற்றேன்?
வேலையிலே என்ன ஐயா?
ஈசனுக்கு நிகராக ஈஸ்வரன் பிரகதீஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்றேன்.
ஆகட்டுங்க.
ராவணேஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்றேன்.
ஏ
அப்படி பெற்றவுடனே புஷ்ப பல்லக்கிலே ஒரு நாள் நான் சென்று கொண்டிருக்கின்ற வேளையிலே என்னானது?
வேலையிலே என்ன ஐயா?
வெள்ளையங்கிரி மலை என்னுடைய புஷ்ப பல்லக்கு செல்வதற்கு தடையாக இருந்தது.
மலை. ஏ என்ன?
ஆக என்ன செய்தேன்? வெள்ளையங்கிரி மலையை வேரோடு
மலையா?
ஆமா, வெள்ளியங்கிரி மலையை எப்படி நான் எப்படிப்பட்டவன்?
ஆ எப்படியா? எப்படிங்க?
10 சிரம் 20 கரம் இப்படி பிறந்த நான் வெள்ளையங்கிரி மலையை வேரோடு பெயர்த்திருப்பேன்.
10 சிரம் 20 கரம். ஏ
இதை பார்த்தால் பார்வதி தேவி அந்த அசுரனாகப்பட்டவன் இந்த வெள்ளையங்கிரி மலையை வேரோடு பெயர்க்கணும் என்பதற்காக என்ன உரைத்தார்?
சரி. ம் என்னங்க?
ஈசனிடத்திலே முறையிடுகின்ற வேளையிலே ஈசன் என்ன செய்தான்?
வேலையில என்னய்யா?
தன்னுடைய வலதுகால் பெருவிரலால் வெள்ளையங்கிரி மலையை லேசாக அழுத்தினார்.
ஆ லேசா.
ஆமா, அடியிலே நான் சிக்கிக் கொண்டேன்.
ஆ சரி.
எப்படியா?
எப்படிங்க?
லாரி டயர் எலி மாட்டின மாதிரி.
மொத்தம் நீ தாவம் பண்ற எப்படியா?
உங்க 16 பேருக்கு தோசை ஊத்தி தான் நான் சாவேன். அப்படி
ஏ
என்ன செய்தான் ஈசன்?
என்ன?
வெள்ளியங்கிரி மலையை அழுத்தினான்.
சரி.
அடியிலே சிக்கிக் கொண்டேன்.
ஏ முடியாமல்
வழி பொறுக்க முடியாமல் எப்படியாவது இருந்து தப்பிக்கொண்டு என்பதற்காக என்ன செய்தேன்?
என்ன?
என்னுடைய 10 சிரத்திலே ஒரு சிரத்தை அறுத்தேன்.
ஏ அரைத்தீங்க.
என்னுடைய 20 கரத்திலே ஒரு கரத்தை முறித்தேன்.
ஏ முடித்தீங்க.
நரம்புகளை எடுத்தேன்.
சரி.
வீணையாக மீட்டினேன்.
ஏ
ஈசனை நேரிலே காண வேண்டும் என்பதற்காக, அந்த சங்கரனையை நேரிலே காண வேண்டும் என்பதற்காக என்ன ராகம் மீட்டினேன்?
காக என்னய்யா?
சங்கராபரணம். சங்கராபரணம் என்ற ராகத்தை மீட்டினேன்.
சரி.
மீட்டியவுடன் ஈசன் நேரிலே காட்சியளித்து என் வலியை போக்கி எனக்கு எப்படிப்பட்ட பட்டத்தை கொடுத்தான் தெரியுமா?
ஏ ஏ எப்படிங்க?
வீணைக்குடியோன், வீணைக்குடியோன் என்ற பட்டத்தை கொடுத்தான்.
சரி.
அது மட்டும் இல்லாமல் எப்படியே இருந்தால் நாம வெள்ளையங்கிரி மலை அடியிலே சிக்கிக் கொண்டோமே, நமக்கு எப்பொழுது வேண்டும் ஆபத்து வரும் என்பதற்காக நான் என்ன செய்தேன்?
இல்லாமல் ஏ ஏ ஏ என்னய்யா?
மீண்டும் ஈசனை நோக்கி கடுந்தவம் புரிந்தேன்.
சரி.
கடுந்தவம் புரிந்து ஈசனை நேரிலே கண்டு என்ன ஆரம்பிப்பேன் தெரியுமா?
ஏ என்னய்யா?
3.5 கோடி, 3.5 கோடி ஆட்காலம் மரம் பெற்றேன்.
ஆ ஆ
அப்படி 3.5 கோடி ஆட்காலம் மரம் பெற்று நான் தென்னிலங்காபுரி திரும்புகின்ற வேளையிலே பார்த்தான் நாரதன்.
சரி. வேலையில நாரதன் என்ன?
என்ன செய்தான்? ஒரு கிழட்டு முனிவனைப் போல ஒரு செடியாகப்பட்டதை வேர்புறத்தை மேல் நோக்கியும் அதனுடைய நுனி இலை பகுதியை கீழ் நோக்கியும் நட்டு 1000 பொத்தல் இருந்த எத்தனை 1000 பொத்தல் இருந்த செப்பு குடத்தினால் அந்த செடிக்கு நீர் ஊற்றிக் கொண்டிருந்தான்.
ஏ ஏ மேல் நோக்கியும். ஏ சரி. 1000 பொத்தலு. ஏ சரி.
முதியவரே, இப்படிப்பட்ட காரியத்தை செய்கின்றது, இந்த செடியாகப்பட்டது பிழைப்பதற்கு எப்படி சாத்தியம் என்று கேட்டேன்.
ஏ ம் சரி.
கேட்டவுடன் என்ன உரைத்தான்?
ஏ
இந்த செடியாகப்பட்டது பிழைப்பதற்கு எப்படி சாத்தியம் இல்லையோ அதை போன்று நீ பெற்ற 3.5 கோடி வரம் உனக்கு பலிக்க சாத்தியமே இல்லை.
ஏ ஏ ஆ இல்லை.
காரணம் என்ன?
காரணம் ஏ
3.5 கோடி பெற்றாயே, மீதம் இந்த அரை கோடியை விட்டு விட்டாயே. ஆகையால் மீண்டும் சென்று ஈசனை கண்டு இந்த 3.5 கோடி வரம் போக அரை கோடி ஆட்களத்தை பெற்று வா என்று உரைத்தான்.
ஏ சென்று கண்டு போக ஆகட்டும்.
என்ன செய்தேன் நான்?
என்னங்க?
மீண்டும் ஈசனை கண்டேன்.
சரி.
நாரதன் வார்த்தையை கேட்டு 3.5 கோடி ஆட்காலம் மரம் போக அரை கோடி ஆட்களத்தை கேட்டேன்.
ஏ ம் போக கேட்டீங்க.
நான் கேட்டபடி கொடுத்து விட்டார் ஈசன்.
ஏ
என்னை ஏமாற்றின நாரதன் என்பதற்காக என்ன செய்தேன்?
ஏ என்னங்க?
இந்த தென்னிலங்காபுரிக்கு தென்னிலங்காபுரிக்கு நவ கிரகங்களையும் கொண்டு வந்து என்னுடைய சிம்மாசனத்திற்கு படிகளாக அமர்த்தினேன்.
ஏ சரி. கொண்டு வந்து ஆகட்டுங்க.
நவகிரகங்கள் யார் யார்?
யாருங்க?
நவ கிரகங்கள் சொல்லக்கூடிய கிரக பலன்கள் அவர்களை கொண்டு வந்து என் சிம்மாசனத்திற்கு படிகளாக அமைத்தேன்.
ஏ ஏ சிம்மாசனம்.
இது மட்டும் தானா?
ஏ
ஆந்திர மொழி தெலுங்கு, தெலுங்கு பாஷையை உற்பணம் செய்தவன்.
சரி. ஏ ஆ எப்படிங்க?
தாய்க்கு பல தொண்டுகள் செய்தேன். எப்படி தொண்டுகள் செய்தேன்? என்னுடைய இந்த தென்னிலங்காபுரி எப்படிப்பட்டது தெரியுமா?
ஏ எப்படிங்க?
17,000 யோசனை கொண்டது தென்னிலங்காபுரி. இந்த தென்னிலங்கையிலே 1008 வீதிகள் உண்டு.
சரி.
இந்த 1008 வீதிகளுக்கும் 108 சிவாலயங்கள் அமைத்து சிவபக்தர், சிறந்த சிவபக்தர் என்ற பெயரை பெற்றேன்.
ஏ அமைத்து ஏ ஏ சரி.
அது மட்டும் கிடையாது, என்னுடைய தாயாகப்பட்டவள் ஆனால் தினமும் கடற்கரைக்கு சென்று மணலிலே லிங்கத்தை உருவாக்கி அங்கே ஈசனை வழங்குவது வழக்கமாக வைத்திருக்கின்றார்கள்.
கிடையாது. ஏ சென்று உருவாக்கி சரி.
அப்படி வைக்கின்ற வேலையிலே ஆனதிர்வும் கடல் அலையால் அந்த ஈசனாகப்பட்டவன் லிங்கமாகப்பட்டது கரைந்து விட்டது.
ஏ ஏ கறந்து விட்டது.
இதை பார்த்து நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்னய்யா?
கரையாத ஒரு லிங்கத்தை பெற வேண்டும், என்னுடைய தென்னிலங்காபுரி அழிவே இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக எப்படிப்பட்ட வரத்தை பெற்றேன்?
ஏ ஏ எப்படிங்க?
ஆத்மலிங்கத்தை பெற்றேன்.
ஆத்மலிங்கம்.
ஆமா, ஆத்மலிங்கத்தை கொண்டு என்னுடைய தென்னிலங்காபுரி வந்தால், ஆத்மலிங்கம் தென்னிலங்காபுரி வந்துவிட்டால் இந்த ராவணனை எவரால் அழிக்க முடியும் என்பதற்காக என்ன செய்தார்கள்?
சரி. ஏ ஏ சரி. ஏ என்ன ஐயா?
தேவர்களோ சூழ்ச்சிக்காரர்கள்.
ஆமா.
எனக்கு அப்பொழுது தண்ணீர் தாகம் எடுத்து விட்டது.
சரி.
ஆகையால் ஒரு சின்ன சிறியவனிடத்திலே அந்த ஆத்மலிங்கத்தை கொடுத்து நான் சென்று நீரந்தி வருவதற்குள் அந்த லிங்கத்தை கீழே வைத்து விட்டான்.
ஆகியார் கொடுத்து சரி.
என்ன காரணம் தெரியுமா?
என்ன ஐயா?
ஈசன் அந்த ஆத்மலிங்கத்தை கொடுக்கின்ற வேளையிலே ராவணா, காரணம் கொண்டு இந்த சிவலிங்கத்தை நீ தரையில வைக்கக்கூடாது, வைத்தால் எடுக்க முடியாது என்று உரைத்து விட்டார்.
வேலையிலே ஏ ஏ சரி. ஏ சரி.
அப்படி அவன் தரையில வைத்தவுடன் என்னுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி என்னுடைய 20 கரத்தினால் அந்த சிவலிங்கத்தை தூக்கலாம் என்று பார்த்தார்.
ஏ ஏ பார்த்தா
அது இழுக்க இழுக்க மாடு இருக்கிறது பார், மாடு.
ஆமா.
கோ கர்ணம், கோ என்றால் என்ன?
ஏ
கோ என்றால் பசு, கர்ணம் என்றால் காது.
ஏ காது.
அப்படி மாட்டின் காதை போல் நீண்டு கொண்டே இருந்தது.
ஏ ஏ ஏ ஏ
ஆகையால் இன்று முதற்கொண்டு அந்த இடமாகப்பட்டது கோகர்ணம்
ஆகட்டுங்க.
என்ற பட்டத்தை பெற்றேன்.
ஏ ஏ சரி.
இப்படி தாய்க்கு பல தொண்டுகள் செய்து தமிழுக்கு தலைவனாய் ஆந்திர மொழி வாசி தெலுங்கை உற்பணம் செய்து வினைக்குடியோன் என்ற பட்டத்தை பெற்று 10 சிரம் 20 கரம் கொண்டிருக்கின்றேன்.
ஏ ஏ ஆ ஏ ஏ ஆகட்டுங்க.
என்னை வெல்லவோ கொல்லவோ எதிர்க்கவோ எவரால் உண்டா?
யாரும் கிடையாது.
எவருமே கிடையாது.
ஆமா.
எப்படி தென்னிலங்கை ராவணன்
எப்படிங்க?
ராவணன் ஏண்டா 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 ஏண்டா
காலையில இருந்து சரி, நேற்று காலையில போன் பண்ணும்போது இருந்து இன்னும் இப்படிதான். டேய் போகட்டும் விடு.
சத்தியமா சொல்றேன், நான் குடிக்க மாட்டேன்.
ஏன்
உன் மேல சத்தியமா சொல்றேன், நான் குடிக்க மாட்டேங்க.
போகட்டும் விடு.
இருங்க, சத்தியமா நான் குடிக்க மாட்டேன்.
டேய் சொல்லு,
ஏன்
வாய் கொஞ்சம் ஊத்திங்க.
குடித்துனா என்ன வாய்க்கு ஊத்துனாடா? இப்படி வா, இப்படி வா, வா.
சாப்பிட்ற காலை பஸ் இருக்காது.
கம்யூனிட்டி.
எம்மா நேரம்
டேய் போகட்டும் விடு. மரணம் பெற்றது முதல் இந்த உலகத்திலே ராவணேஸ்வரன் என்ற பட்டம் எனக்கு மட்டும் உண்டு.
சரி,
அப்படி இருக்கின்ற எனக்கு கடவுளுக்கு நிகராக வாழ்கின்றேன். எனக்கு நிகர் எவராவது இருக்கின்றார்களா?
யாருமே கிடையாது.
அனைவரும் என்னை துதிக்கின்றார்களா என்பதை பார்க்க வேண்டும்.
ஆமா, எப்படி
எப்படி யார் எனக்கு எதிரே?
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். மலை வாழும் வெங்கடேசா, மகள் மனம் பாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, படைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் காணும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
இந்த பூவுலகில் நாம் அந்த நாராயண மந்திரத்தை சொல்லி வாழ்ந்து வருகிறோம் அல்லவா? நடைப்பயணமாக திருப்பதி செல்கிறோம். சென்று பக்தர்களை காணிக்க வாங்கி வருவோம்.
சுவாமி
தாசம்
தாசம்
நான் போய் வந்துடுறேன்.
இது போதும், நான் கோயிலுக்கு
கோவிந்தா
பேக்கெட்டு நினைச்சது.
சுவாமியே, நாராயண சுவாமி பூஜை செய்யும் போது யாரையா நீங்கள்?
டேய், நான் யார், எப்படிப்பட்டவன்?
சார் ஆமா
இந்த 7 14 உலகத்திற்கும் கடவுளாக திகழ்கின்றேன்.
ஆமா.
என்னை துதிப்பதை விட்டு வேறு ஒருவரை துதிக்கிறார்களே, இவர்கள் யார், எந்த நாட்டை சார்ந்தவர்கள், இவர்கள் பெயர் என்ன? விளக்கமா கேள்ப்போம்.
ஏய் ஆர்னி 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 ஆர்னி
நாங்க பக்கத்துல கேளூர்.
கேட்டு.
யாரு? கோவிந்தா கோவிந்தா.
ஐயா நான் கேட்டுங்க, அவங்க ஆர்னி இல்லை, பேர் கேட்கணும்.
ஏய், இவர்கள் பெயர் என்ன முதல் கேட்டோம்.
உங்கள் பயிர் என்ன?
ஐயா
ஐயா எட்டு எந்த நீட்டு அவங்க குண்டு
பேரை கேட்டு வந்தேன்.
சொல்லுங்க. ஆமா, நீ யார், எங்கன்னு வரீங்க, உங்க பேர் என்ன?
நாங்கள் தான் அந்த ஸ்ரீமன் நாராயண தோதிக்கும் முனிவர்கள். யோகானந்த முனிவர் என் பெயரோ.
சத்யானந்த முனிவர் நித்யானந்தம்.
ஆமா, நாங்க சாமியை துதிக்கும் போது எங்களுக்கு இடையூறாக வருகிற ஐயா, நாங்க என்றென்றும் இருக்கும் வரையில் அந்த நாராயண துதியை துதிப்போம். நீங்கள் யார்?
டேய், இந்த 7 14 உலகத்திலும் ராவணேஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்றவன்.
ஆமா,
அப்படி இந்த ராவணேஸ்வரனை துதிப்பதை விடுத்து வேறொரு துதிக்க கூடாது.
விட்டு
என்னை துதிக்க முடியுமா முடியாதா?
ஆண்டு மடிந்தது மடிந்தது ஆகுமே தவிர காலம் இருக்கும் வரையில் கோவிந்தா கோவிந்தா நாராயணா நாராயணா என்றே உரைப்போம். உங்கள் பேரை நாங்கள் உரைக்க மாட்டோம் ஐயா.
யார் பெயரை உரைத்தாய்?
கோவிந்தா நாராயணா.
நாராயணா.
கண்ணில்லையோ
இல்லையோ மனம் இல்லையோ கலங்கும் நிலை மாற வழி இல்லையோ இல்லையோ மனம் இல்லையோ கலங்கும் நிலை மாற வழி இல்லையோ.
ஐயா, நீங்க என்னத்தை அடித்தாலும் உதைத்தாலும் உங்களை மகளை மணக்க முடியாது, மணக்க முடியாது.
நாரதா.
இவர்கள் சொல்வதற்காக
வந்துட்டாயா வந்துட்டாயா.
செய்து கொண்டிருக்கிறாய். ஆமா, உனக்கு என்ன வேண்டும்? ஏன் இவர்களை அடித்து துரத்திக் கொண்டிருக்கிறாய்?
நாரதா, இந்த உலகமே என்னுடைய புஜபல பராக்கிரமத்திற்கு பயந்து ராவணேஸ்வரனை தெய்வம் என்று துதிக்கின்றார்கள்.
பயந்து ஆமா,
அப்படி இருக்கின்ற வேளையில கேவலம் அந்த தினமும் கானகத்திலே புல்லிலே படுத்து சுனநீரை அறிந்து மரகரி பதார்த்தங்களை உண்டு வாழ்கின்ற இந்த முனிக்கள் என்னை துதிக்க மறுக்கின்றார்கள்.
உன்னை துதிக்க மறுக்கிறார்கள்.
ஆமா,
உன்னை துதிக்க வேண்டும், அவ்வளவுதான் நான் செய்கிற ஏற்பாடு செய்கிறேன்.
எப்படி துதிக்க வேண்டும் தெரியுமா? ராவணேஸ்வரனை தெய்வம் நாம் எல்லோரும் துதி செய்வோம்.
செய்வாங்க என்று சொல்ல
சுவாமி காப்பாற்றுங்கள் சுவாமி, அவன் அடித்து
ஆமா,
சபாஷ்.
பிடிக்கிறது.
இடம் தெரிந்து உரையாட வேண்டும்.
அப்படியா
யார் என்று தெரியாமல் அவங்ககிட்ட போய் எப்படிலாமா நீங்க?
சுவாமி? எப்படியாவது தப்பிக்க வேண்டும். அதற்கான மார்க்கத்தை நீங்கள் தான் உரைக்க வேண்டும் ஐயா.
அவ்வளவுதானே?
ஆமா.
நான் உரைப்பது போல் உரைத்தால் உங்களை நம்பியே வாங்க முடியும்.
அப்படியா?
தெரியுமா?
ஆமா.
ராவணேஸ்வரனே தெய்வம் என்று வணங்க வேண்டும்.
அப்படியா? ராவணேஸ்வரர் தெய்வம் நம் எல்லாரும். சுவாமி,
என்னோட துதி பாடினீர்கள்?
ராவணேஸ்வரர் தெய்வம் சொல்லுங்கள் அப்படியே.
தெய்வம்
நம் எல்லோரும்
நாம் எல்லோரும்
துதி செய்வோம். சதி சதி
சதி சதி செய்வோம்.
ஏய், தவறாக உரைத்த நாக்கை இரண்டு துண்டுகளாக அறுத்து விடுவேன்.
துதி சதியாக மாறிவிட்டது ஐயா.
மாறி மாறி அடிக்கிற அடியில அதாதி இடம் மாறிடும்.
ராவணேஸ்வரன் தெய்வம்
என்ன பாப்பா பாட்டு விட்டு போறாங்க பையன்
வாடாங்க. ஏண்டா, ஒரு கடவுளை துதிக்க வேண்டும் என்றால் பயபக்தியுடன் எப்படி துதிக்கணும்?
ஆமா, எப்படி எனக்கு இப்படி போய் தான் இப்படி வரணும்.
எப்படா துதிக்கணும்? எப்படி போய் எப்படி வரணும்?
என்ன
எப்படி வரணும்?
அப்படி போய் இப்படி வரணும்.
ஏய், ஒரு கடவுளை துதிக்க வேண்டும் என்றால் வலம் இருந்து இடம் வர வேண்டும்.
சரி, எப்படி
இவர்கள் எப்படி வருகிறார்கள்? இடது திசையிலிருந்து வடதிசையாக வருகின்றார்கள். ஆகையால்
வராத.
இதுவே இறுதி முறை. ஒழுங்காக துதிப்பாடவில்லை என்றால் உங்கள் உயிர் உடலில் இருக்காது.
அப்படியே இருக்கட்டும் ஐயா. ராவணேஸ்வரர் தெய்வம் நம் எல்லாரும்.
நாரதா, எனக்கு தோள்கள் தினவெடுத்து விட்டது. இந்த உலகத்திலே, இந்த 7 14 லோகத்திலே இந்த ராவணனை வெல்லவோ கொல்லவோ எதிர்க்கவோ எவருமே கிடையாது.
என்னது?
என்னுடைய தோள்கள் தினவெடுத்ததை எவரோடாது முட்டி மோதி சமர் செய்ய வேண்டும்.
மோதி அம்மா
எனக்கு நிகர் யாராவது இருக்கின்றனா?
இருக்கிறான் ஒருவன்.
யாரது?
யார் தெரியுமா? கிருஷ்ணத்தை ஆளக்கூடிய பாலி என்பவன் ஒருவன் அவரிடம் சென்றால் உன் தோல் கலகலிக்க அவரிடம் சமன் செய்யலாம்.
ஊர் முக்கியம் நம்ம ஆளுனாவோ வாலி
கேவலம் கிஷ்கிந்தையை ஆண்டு வருகின்றதாம் ஒரு வானர கூட்டத்தின் தலைவன். அந்த வானரமா எனக்கு நிகர்.
உண்மை.
நீ உரைத்தபடி செல்கின்றேன். உறங்கிக் கொண்ட சிங்கத்தை தட்டி எழுப்பி விட்டாய். புறப்படுகின்ற கிஷ்கிந்தை அங்கே சென்ற வாலியையும் கிஷ்கிந்தையும் தவிடுபடியாக்குகின்றேன்.
சென்று நாராயணன்.
உம்மால சாராயம் உம்மால போட்டு பேராயம்.
ஆமா, உங்க வீட்டுக்கு வரட்டா?
எப்பா என் வீட்டுக்கு வராத, இவன் தான் வச்சுக்கிறானுங்க எல்லாம் ஒன்று ரெண்டு நாள்ல.
ஏன்? ஆ ம் ஆ ஆமா, உங்க மார்க்கம் தான் உங்க வீட்டுக்கு வந்தா சரியா போடும்.
ஐயா எல்லாருக்கும் ஒரு மார்க்கம் சொல்றேன், உன் கூடவே நாங்க எனக்கு ஒரு மார்க்கம் சொல்ல.
உங்க மார்க்கம்.
வீட்டுக்கெல்லாம் வராத, இங்க தான் சொல்லணும்.
ஆ ஏய்,
இங்க தான் நேரம் வந்துக்கிட்டு வா.
என்னை பற்றி யார் என்று உனக்கு தெரியாது.
நீ யாருன்னு தெரியாது.
என்ன தெரியும்?
கலகமுட்டி கலகமுட்டி அட நாதாரு
என்னடா என்னடா? ஏய்
நாரதரே, நீ யாருன்னு தெரியாது. கையில கட்டை, கைத்துல போடுற உத்தரத்தை கொட்டை, நீ போடல காவி சட்டை, நெத்தியில போடுற திருநாம பட்டை, நீ சுத்தமா கல்யாணம் ஆகாத பொட்டை.
கட்ட கொட்ட கட்ட. ம் ஏய், மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை மூன்று ஆசையுமே அறவே வருத்தவன் நான்.
மூணுமே வெத்துட்டு ஏன் சாமி சாப்பாட்டு ஆசை மட்டும் வெறுக்காம இருக்கிற?
ஆமா, ஏண்டா மனிதனா
மத கட்டி அடிக்கிறாங்க உட்காந்து பெஞ்சில்ல.
பிறந்த சாப்பிடாம என்னடா செய்வது?
ஏன் சாப்பிட்ற?
பின்ன உங்க வீட்டுக்கு வரணுமா நானு?
ஐயா வீட்டுக்கெல்லாம் வராத, எனக்கு இங்கத்தான் ஒரு சந்தேகம் வந்துக்குது.
சந்தேகம் உனக்கு பிறந்து விட்டது. என்னடா அப்படி அப்படி சந்தேகம்?
நான் ஒரு பட்டுச்சி லவ் பண்றேன்.
ஏண்டா இது வழக்கம் தானடா, இது என்னடா புதுமை இருக்கிறது?
ஓ அது வீட்டுல சண்டை வரும். அதனால் நீ என்ன பண்றேன்னா அங்கே தான் சுற்றி வரணும்.
என்ன சொல்ற? சுத்தி வரணுமா?
ம் ஒன்றும் இல்லைங்க, அந்த பொண்ணை நீ தான் கூட்டி வைக்கணும்.
என்ன சுத்தணும்? ம் ஏண்டா என்னை பார்த்தா உனக்கு சுத்தி வைக்கிற போல இருக்கா?
கூட்டி வர புரோகத்தானே நீ சாமி, நீ தான் செய்யணும்.
ஏய் சானியா. ம் சரி சரி போட்டு வா.
அண்டா வாயா குண்டா சோத்தா அதைத்தான் ஐயா அந்த பொண்ணு யாருன்னு கேட்க வர ரொம்ப வேண்டிப்பட்ட பொண்ணு, ரொம்ப நாளா லவ் பண்றேன்.
ஏய் ஆண்டவாயா. சரி போகட்டும். அந்த பொண்ணா யாரா? யார் அது?
யாரும் இல்லை, எங்க ஓனர் மாட்டி தான்.
ம் ஓனர் பொண்டாட்டியா? ஓனர் பொண்டாட்டியா லவ் பண்ண போறா? டேய் மூஞ்சி எழுதி வச்சுட்டு உனக்கு.
ஓ
ஏய் போடா, அறிவில்லாத அனாசாரமா.
தேவட்டா அந்த கூட்டி வைக்கிறது அப்புறம் பார்த்தையா
ஏய் உங்க வீட்டுக்கு வருவேன்.
இன்னொரு சமாச்சாரம் ஒன்று, ரொம்ப டைம் பண்றாங்க, லேட்டு வராது போச்சு.
என்னடா அதுதான்
மணி 12 மணி நம்ம பாடி தாங்க மாட்டேங்குது.
அதனால என்னடா பண்ணணும்?
அதனால நீ என்ன பண்றேன்னா காலைல 10 மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ண சொல்லு.
என்ன கடையா எங்க பண்றது அவனுக்கு?
என்ன பண்றது, போல தாங்க முடியலங்க. பாடி நம்ம பாடி வீக் பாடி.
தாங்க உங்க ஃப்ரெண்டு கேட்கறதா?
நீ முடிஞ்ச அளவுக்கு ஒரு 6 மணிக்கு திறந்து வச்சிரு.
போட போட, அறிவில்லாதவன.
காலைல ஒரு 100 ரூபாய்
இல்லை ஒரு 100 ரூபாய் சேர்த்தா
போய் வரட்டுமா?
போய் வராத, கிளம்பி போ.
வராங்க.
ஏய் ஏத்து.
போட.
நீ தான் சொன்ன
பார்த்தாயா, இந்த ராவணேஸ்வரன் என்னை விட பலசாலி யாரும் இல்லை என்று எண்ணி இருமாந்திருக்கிறான். அவனை அனுப்பி வைத்திருக்கிறேன். எதற்காக தெரியுமா? இவனை ஒழித்து கட்டுவேன். கையிலே கங்காணத்தை கட்டிக்கொண்டேன். எப்படி தெரியுமா? கங்காணம் கட்டி கொண்டேன். கருத்ததை நினைத்ததை துக்கமோட பார்ப்பனே பழி தீர்ப்பனே.
கங்காணம் கட்டி கொண்டே.
கங்காணம் கட்டி கொண்டேன். கருத்ததை நினைத்ததை துக்கமோட பார்ப்பனே.